ஒருத்தி, ஒரு அழகான பெண், நான் யாருன்னு தெரிஞ்சு என்னை ஏத்துக்கிட்டா, மனசார காதலிச்சா. அவளோட வாழ எனக்கு கொடுத்து வைக்கல. ஆனா நான் ஒரு பாடம் கத்துக்கிட்டேன். காதல்ல ஜெயிக்கணும்னு நினைச்சா அந்த காதலுக்காக உலகத்தோட எல்லைக்கே நீங்க போகணும்.
யாரோ கூடவே வருவார், யாரோ பாதையில் போவார், அது யாரு என்ன ஒண்ணும் நம்ம கையில் இல்லையே. வெளிச்சம் தந்தவ ஒருத்தி அவளை இருட்டுல நிறுத்தி ஜோரா பயணத்தை கிளப்பி தனியா எங்கே போனாளோ, தனியா எங்கே போனாளோ, தனியா எங்கே போனாளோ.
அவளை மீண்டும் சந்தித்தேன் பல வருடங்களுக்கு பின்னால்.
ஆகாய சூரியனை ஒற்றை ஜடையில் கட்டியவள், நின்றாலும் விண்மீனை நெற்றிச் சுட்டியில் ஒற்றியவள்.
இவள் தானே எரிமலை அள்ளி மருதாணி பொன் பூசியவள்.
எனக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல. இந்த மைண்டில் போகிறதெல்லாம் யார்ட்டாச்சும் சொன்னால் அவங்களுக்கு புரியுமான்னு கூட தெரியல. ஆனால் என்ன ஆனாலும் எனக்கு உன்கிட்ட தான் வரணும்னு தோணுது. அதான் வந்துட்டேன். நீ வேணும்.